வணக்கம். naamtv 365 செய்திகள்.
chengelpattu மாவட்டம் வடபட்டினம் கிராமம். எங்களுக்கு வந்து கல்லு மரம் ஏறினா தான் பொழைப்பு. 3 மாசமா தொழில். நாங்கள் கழனி கிணி பயிர் வைக்கிறதுல எங்கள் ஊர் பசங்க, எங்களுக்கு படிப்பு இருக்கிற பசங்க கவர்மெண்ட் வேலை செய்கிற பசங்க இல்லை, எல்லாம் கூலிக்கு போனால் தான் உண்டு. அதே 10 நாளைக்கு போனால் உண்டு, 10 நாளைக்கு ஊட்டக்கிறாங்க. அதை கண்டு நாங்கள் சோறு துண்ண முடியாது. இந்த 3 மாதத்து தொழிலில் தான் நாங்கள் நெல்லது கட்டுறது எல்லாத்துக்கும் நாங்கள் பண்ணணும். இப்போ ஊரு ஃபுல்லாக கல் சாராய கடை விட்றேன். இந்த கல் மரத்தை தடுக்கிறேன். கழனி வேலி கூட நாங்கள் பயிர் வைக்கிறதில்ல. கழனி வேலி கூட லேண்டுக்காரன் வாங்கி வேலைக்காரன் மலிச்சு கிடக்குது. நாங்கள் எந்த தொழிலும் செய்யறதில்லை. இந்த 3 மாதத்துக்கு இந்த தொழில் தான் நாங்கள் செய்யணும். நீ கல் மரம் விட்டா தான் எங்களுக்கு பழைப்பு. 3 மாதத்துக்குள்ள எங்களுக்கு இந்த மரம் 2 மாதம் போயிடுச்சு. இருக்குது பொம்மரம் தான். ஒரு 1.5 மாசமா 1 மாசமா அதையும் விட மாட்டேன்னு தடுத்தா நாங்கள் எப்படி பாய்க்கிறது? நாங்கள் எல்லாம் சாகணும், ஈசால தான் வந்து சாகணும். கிடையாது எங்களுக்கு மரம் விட்டுதான்.
பண்ணா எப்படி அவங்க ஒரு கவர்மெண்ட் சம்பளம் வாங்குறாங்க, ஒரு அதிகாரத்துல இருக்கிறாங்க, அவங்க பண்ணமா? நாங்களா ஏழை மக்கள் எப்படி போய்க்கிறது? நாங்க எங்களுக்கு மரம் எங்க வீட்டு மரம் நாங்க ஏறி நாங்க சரி கல் விற்க வேணாம், எங்க வீட்டு குடிக்க போட்டோங்க. எங்கன்னா 2 மரம் கூட ஏறுவாங்க, தென்னை மரம் வச்சிருப்பாங்க. ஏன்னா பொட்டி வாரக்கார எங்குது எதாக்குது அப்படின்னு கேக்குறாங்க. எல்லா வீட்டையும் பூந்து பாக்குறாங்க. எங்களை வந்து நீ ரிமாண்ட் பண்ண போறியா, நீ ரிமாண்டுக்கு போகணுமா அப்படின்னு கேக்குறாங்க சார்.
நாங்க எதுனா வந்து நாங்க இப்ப பண்ணிட்டு இருந்தா என்ன ஆகும்?
எப்படி நாங்க போய்க்கிறது? நாங்க எப்படி போய்க்கிறது சார்? நாங்க கல்லு தூக்கி அடிக்கிறாங்க, பக்கத்து வீட்டு பொண்ணு மேல பட போகுது.
இல்ல எப்படி பேசுறது? உள்ள கொடுத்தாலும் ஒரு ஆண்ணா பண்ணாடி படுத்துருப்பாங்க சார். அது பார்க்க வந்தாங்க, பார்க்க வந்தாங்கன்ற உங்களுக்கு உள்ள போக என்ன ரூல் இருக்குது?
பால பாலா உடைக்கிறாங்க, போட்டு போட்டு அறுக்குறாங்க சார். நாங்க எப்படி அதை நாங்க பண்றது?
ஏன் போறது?
நாங்கன்னா கஞ்சா விற்கிறோமா, என்ன விற்கிறோம் சார் நாங்க?
பால்ல விற்கிறோம், சாராயமே விற்கிறோம். என்ன வேலை இது? உனக்கு வந்து பாத்தியா அரசாங்கத்துல பாத்தியா?
நீ பாத்து அது வந்து போன ஏன் வீட்டு ஏன் போடுற சார்?
எடுத்து அது வரைக்கும் போ.
நீ ஏன் வீட்டை போடுறீங்க?
நாங்க ஏன் வந்து பாலை பல்லா போட்டு உடைக்கணும்னா உனக்கு என்ன அதிகாரம் இருக்குது?
உள்ள ஏன் போறதுக்கு உனக்கு என்ன ரூல்ஸ் இருக்குது?
என்ன அதிகாரம் இருக்குது? உன் வீட்டை நான் வந்து பூந்தா எப்படி?
ஏன் உள்ள ஏன் போடுற?
அதான் எப்படின்ற பக்கத்துல ஒரு பொம்பளை குழி குடிச்சுக்கிறாங்க.
நாங்க வீடியோ எடுத்தா நீ ஏமா எடுக்கிற? உன்னை நீ ரிமாண்டுக்கு போக போறேன்றாங்க. அவங்க வீடியோ எடுக்கலாம், நாங்க எடுக்க கூடாதா?
அந்த பொம்பளை குழந்தை மண்டையில பட்டு என்ன ஆயிருக்கான்?
அவங்க வந்து கவர்மெண்ட் சம்பளம் வாங்குறாங்க, நாங்க ஏழை பட்டவங்க அப்படியே கிடக்கணுமா?
நீங்க சொல்லுங்க.
பண்ண அப்படித்தான் பண்ணுவேன் அப்படின்றாங்க.
நீ ஏன் யார மரம்? நீ ஏன் யாருன்னு கேட்டா எங்களுக்கு அதுதான் தொழில்.
இனிமே வாங்காதீங்க. அது என்ன வேணாலும் வாங்காதீங்க.
ஒரு ஆள் பண்றதுனால.
ஆ?
தொழில் இருக்கு, அந்த தொழில் தான் அவங்களால செய்ய முடியும். நீ இந்த தொழில் பண்ணாத அந்த தொழில் பண்ணாதன்றது எப்படி சொல்ல முடியும்? எனவே தயவு கூர்ந்து தமிழக அரசு முதலமைச்சர் அவர்களுக்கு கவனத்திற்கு இது போய் சேர வேண்டும் என்று நான் இந்த மூன்று அமைப்பின் வாயிலாக சொல்லிக் கொள்கின்றேன். இதற்கு ஒரு நல்ல வழியை எங்களுக்கு உருவாக்கி தர வேண்டும், இதற்கு நிரந்தர தீர்வு எங்களுக்கு தர வேண்டும் என்று தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் naamtv 365 செய்திகளில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.